மகனே, என்ன இன்னைக்கு ரொம்ப சோகமா இருக்கீங்க?
ஆமா ஏசப்பா, பைபிள்ல நல்லது நடக்க நோவா நூத்தி எழுபது வருஷம் வெயிட் பண்ணியிருக்காரு. ஆபிரகாம் இருபத்தஞ்சு வருஷம் வெயிட் பண்ணியிருக்காரு. மோசே நாற்பது வருஷம் வெயிட் பண்ணியிருக்காரு. ஏன் நீங்க கூட முப்பது வருஷம் வெயிட் பண்ணியிருக்கீங்க. இப்ப எனக்கு நான் நினைச்சது நடக்க எத்தனை வருஷம் ஆகும்னே தெரியல ஏசப்பா. அப்படியே வெயிட் பண்ணாலும் அது நடக்குமா நடக்காதான்னு ஒரே டவுட்டா இருக்கு.
மகனே, அப்பா உனக்கு ஒரு குட்டி கதை சொல்லட்டுமா? ஒரு ஊர்ல உன்ன மாதிரி ஒரு சின்ன பையன் அவனோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வானத்துல உயரமா பட்டம் விட்டு விளையாண்டுட்டு இருந்தான். பட்டம் ரொம்ப உயரமா போக போக மேகத்துக்குள்ள போய் பட்டம் மறைஞ்சே போயிடுச்சு. அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும், எதுக்கு இந்த கயிறை மட்டும் இன்னும் பிடிச்சிட்டு இருக்கிற, உன்னோட பட்டம் தான் போயிருச்சேன்னு சொல்லி சிரிச்சாங்க. ஆனா அந்த பையன் அவங்க சொல்றது எதையுமே கேட்காம மேலேயே பார்த்துட்டு இருந்தான். பட்டம் கண்ணுக்கு தெரியலனாலும் கயிறுல அந்த பட்டம் இருக்கிறத நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்திலேயே அந்த மேகம் எல்லாம் கலைஞ்சி பட்டம் எல்லார் கண்ணுக்கும் தெரிய ஆரம்பிச்சு ரொம்ப அழகா பறந்துகிட்டு இருந்தது. இதை பார்த்ததும் அந்த பையன் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டான். மகனே, உன்னோட காத்திருப்புல என் மேல உள்ள விசுவாசத்தை நீ ஸ்ட்ராங்கா பிடிச்சிருந்தன்னா உனக்கு நடக்குமா நடக்காதாங்கிற டவுட்டே வராது.
ரொம்ப சூப்பரா சொன்னீங்க ஏசப்பா. இனிமே நானும் இது நடக்குமா நடக்காதான்னு யோசிக்காம விசுவாசத்தோட நடக்கும்னு வெயிட் பண்ண போறேன். பாய்.